இன்னைக்கு ஒரு டிஸ்கஷனில் மாரிசெல்வராஜ் அவர்களுடைய படம் இருக்கு இல்லையா? ஜென்ரலாக எல்லா படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதியை தழுவி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் வந்தது. அப்போ வந்து எஸ்பெஷலி இப்போ தான் பைசன் படத்தை பற்றி ஒரு டிஸ்கஷன் வந்தது. மாரிசெல்வராஜ் எப்பயுமே இப்படி தான், இது எல்லாருமே சொல்லிகிட்டே இருப்பாங்க இல்லையா, அதை ஒரு தாழ்த்தப்பட்ட எண்ணத்துலேருந்து வந்ததை பற்றி சொல்லிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. என்ன இருந்துச்சுன்னா, அவர் என்ன அப்படி சொல்லிட்டாரு தப்பா? கரெக்டாக? ஸோ மணத்தி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருந்து ஒரு கபடி பிளேயர் வந்துட்டு ஒரு குக்கிராமத்திலேருந்து பிறந்த கணேசன்கிறவர் வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில் பட்ட ஒரு கஷ்டத்தையும் அந்த சூழ்நிலையையும் சொல்லி அங்கேருந்து ஒரு இந்தியாவுக்கு போய் விளையாண்ட ஒரு கபடி பிளேயர். இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு வந்துட்டு இந்த மணத்தி கணேசன் அவர்கள் தெரியும் தெரியாது. அதற்கு பிறகு அவர் வந்து ஏகப்பட்ட மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு, அவரை பற்றி நியூஸ் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ நானே நிறைய தெரிஞ்சுக்கிறேன் அவரை பற்றி இந்த படத்துக்கு பிறகு தான். ஸோ இப்போ அப்படி தான் இதை அப்ரோச் பண்ணணும். அதை விட்டுட்டு அவர் ஜாதி படத்தை எடுக்கிறாரு, ஜாதி கலவரத்தை தூண்டுறாருலாம் சொல்லக்கூடாது. அந்த படத்தின் கதைக்களத்தில் வந்துட்டு அந்த பர்டிகுலர் ஊரில் நடந்த ஒரு பின்ன பின் பேக்ரவுண்டை தான் சொல்லியிருப்பார் வழியா, அந்த ஜாதியை முன்னிட்டோ அந்த ஜாதி கலவரத்தை பற்றியெல்லாம் சொல்லவே இல்லை. அப்போ தான் நான் ஒரு ஆர்குமெண்ட் இருந்தேன். சரி ஓகே, மாரி செல்வராஜை பற்றி இவ்வளோ பேசுகிறீங்களே, இப்போ ஒரு ரீசெண்டாக வந்து ஒரு படத்தோடைய நேமோட டீசர் வந்தது. அந்த படத்தை பற்றி உங்களுக்கு என்ன அபிப்பிராயம் இருக்குது, அந்த படத்தோட டேரக்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் வெற்றிமாறன் சொல்லி ஒரு மிகப்பெரிய டேரக்டர், இந்தியாவின் மிக சிறந்த டேரக்டர்லாம் சொல்கிறோம் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தின் மீது அக்கறை உள்ள ஒரு மிகப்பெரிய டேரக்டர், நேஷனல் அவார்டு வின் பண்ணவர். அவர் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தோடைய நேமிங் டீசர் போடுறாங்க. அதில் என்ன அவர் சொல்ல வர்றாரு அப்படின்னா, வட சென்னையில் அவர் எப்பயுமே வட சென்னையை வந்து மிக தவறாகவே சித்தரிச்சுட்டு வர்றாரு. வட சென்னையில் எவ்வளவோ பெரிய தொழிலதிபர்கள் இருக்காங்க, எவ்வளவோ பேர் படித்து ஐடியில் வேலை பார்க்குறாங்க. அது என்னைக்கு அது வட சென்னை அவர் பார்த்தாருன்னு தெரியல. இப்படி ஒரு வட சென்னையில் ஒரு பேக்ட்ராப்பை காட்டுறாரு. அங்கே ஒரு ரவுடி, கரெக்டாக அந்த ரவுடியோட வாழ்க்கையை திரையில அவரை ஹீரோவை காட்டி எடுக்கிறாரு. அந்த படத்துக்கு பேர் வந்து அரசன்னு பேர் வைக்கிறாரு. கரெக்டா? இப்போ ஒரு பக்கம் பாருங்க, இந்த மணத்தி கணேசனுடைய வந்து ஒரு உண்மையிலே ஹீரோ. அவர் யாருன்னா ஒரு இந்தியாவினுடைய கபடியில வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு குக்கிராமத்திலிருந்து வந்த ஒருத்தர். இந்த பக்கம் வந்து சிம்பு வச்சு அரசங்கிற படத்தை எடுக்கிறாங்க இல்லையா, அது கதாநாயகன் யாரோட கேரக்டர் அப்படின்னா, அந்த வடசென்னைங்கிற பகுதியில் இருந்த ஒரு ரவுடியுடைய ஒரு வாழ்க்கை வரலாறு எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்க? அவர் எவ்வளோ கொலை பண்ணார் தெரியுமா, எவ்வளோ விஷயங்களை வந்து போலீஸ் தப்பிச்சு போனார் தெரியுமா அப்படின்னு தான் வரும். அந்த டீசரே பார்த்தீங்கன்னா ஒரே ரத்த கரையாக இருக்கும். ஒரு ரவுடி ஒரு ரவுடியை வந்து ஒரு ஸ்க்ரீனில் வந்துட்டு ஹீரோவாக காட்டுறாங்க. அப்போ இந்த பக்கம் பாருங்க, மாரி செல்வராஜ் என்ன காட்டுறாரு, ஒரு உண்மையிலே ஒரு ஹீரோ எவ்வளோ கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியை தான் அவர் பயோகிராஃபியை தான் அழகாக எடுத்துட்டு வர்றாரு. ஸோ இதை என்ன சொல்லுவீங்க இப்போ? சரி ஓகே, மாரி செல்வராஜ் வந்து தப்பு தப்பாக சொல்கிறாருன்னா வெற்றிமாறன் என்ன சரியாக சொல்லிட்டாரு?
அப்போ வெற்றிமாறனுடைய பார்வை என்ன இதில்? அப்போ அவரை தூக்கி கொண்டாடுறீங்க. இப்போ இதுதான் எனக்கு வந்த ஒரு கேள்வி. நான் அதை தான் சொன்னேன், அதை தான் இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இங்கே வந்து நம்ம எதை கொண்டாடுறோம் எதை கொண்டாடாமல் இருக்கிறோங்கிறத ரொம்ப மக்கள் குழம்பி போய் தப்பான ஒரு ஆளை வந்து சப்போர்ட் பண்ணுறது, ஒரு சரியான ஆளை வந்து நிராகரிக்கிறது, இது எல்லாத்துக்குமே என்னென்னா நம்ம ஊடகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய லாபி தான் காரணம். ஸோ எப்பயுமே அறிவுபூர்வமாக கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா தெரியும். ஸோ வெற்றிமாறனுடைய அரசன் அப்படிங்கிறது யார்? ரவுடியா? அப்போ ப மாரி செல்வராஜன் வந்து ஒரு கதை சொல்கிறார், ஒரு ஹீரோவை வந்து எப்படி காட்டணுங்கிறத சொல்கிறார் அவர். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மனத்திலிருந்து ஒரு கணேசன் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு வந்தான்னு சொல்லி ஒரு கேரக்டர் எடுத்து காட்டுறாரு. அது தவறா? அப்போ அரசன் கரெக்டா சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ரவுடியை ஹீரோவாக காட்டுறது கரெக்டா அப்படின்னா இப்போ இது வந்து தவறா? இல்லை இது சரின்னா அது கரெக்டா? ஸோ நான் வந்து உங்களுடைய பார்வைக்கே விட்றேன். நீங்கள் இதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.